நம சிவாய.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ இடையில தேப்பெருமாநல்லூர் சிவன் கோயிலை போயிருந்த பற்றி நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல சந்தேகங்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த கோயிலை பற்றி நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் அந்த கோயில் வரலாறு, ஸ்தல விருட்சம், அப்படி அங்கே இருக்க தெய்வங்கள் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போகிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அதை யாருமே சொல்லல. ஸோ சொல்ல வேண்டிய விஷயத்தை கண்டிப்பாக சொல்லியாகணும். அங்கே என்னென்னலாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, என்னென்ன தகவல் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். சரி, பல பேர் நினச்சிக்கிறது என்னென்னா, அந்த தேப்பெருமாநல்லூர் வேதநாயகி உடனுறை விஸ்வநாதர், அவருக்கு ருத்ராட்சேஸ்வரர் அப்படின்னு தான் பெயர். ஏன் அப்படின்னா அவர் ருத்ராட்ச கவசத்தில் இருப்பார், அதனால தான் அவருக்கு ருத்ராட்சேஸ்வரர் அப்படின்ட்டு திருநாமம் உண்டு. சரி, அங்கே என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு எப்போவுமே ஒரு சிவன் கோயில் நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம போகிற திசை நோக்கி சிவன் இருப்பார். அதுக்கப்புறமா நம்ம இடதுபுறமாக வலம் வந்து கோயிலை வலம் வருவோம். ஆனால் இந்த கோயில் சிறப்பு என்னென்னா, சிவபெருமான் முன்னாடி இருப்பார். நம்ம வாசல் வழியாக வராமல் கொல்லை வழியாக வர மாரி பின் வாசல் வழியாக வந்து ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா முருகர், லக்ஷ்மி தாய், துர்கையம்மன், சண்டிகேஸ்வரர் அப்படி வணங்கிட்டு சிவபெருமானை வணங்குற மாரி இருக்கும். இது வந்து ஒரு சிறப்பாக அங்கே இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு கோயிலுக்கு போகிறவங்க அர்ச்சனையோ இல்லை மாலையோ இல்லை எதுவுமே வாங்காதீங்க. அப்படி கோயிலுக்கு போனால் கூட வாசலில் வந்து புஷ்பங்கள் இருக்கும், அப்புறம் வில்வ இலைகள் வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு அதையும் வாங்காதீங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிறது டோட்டலாக வேஸ்ட்டு. அதை சிவனுக்கு சாத்த மாட்டாங்க, அதை வச்சு பூஜை கூட பண்ண மாட்டாங்க, அப்படியே ஓரமாகவே வச்சுருவாங்க. உங்களால் முடிஞ்சிருந்துன்னா ஒரிஜினல் ருத்ராட்சமாக பார்த்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கிட்டு போய் கொடுங்க அந்த சிவன் கோயிலுக்கு. அது அங்கே வந்து அர்ச்சனைங்கிறது ருத்ராட்சத்தில் மட்டும்தான் அர்ச்சனை நடக்கும், மற்றபடி எந்த அர்ச்சனையுமே கிடையாது. அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா ருத்ராட்சம் ஒரிஜினலாக பார்த்து வாங்கிட்டு போய் கொடுங்க. அப்படி கொடுத்துட்டு எனக்கு ஒரு ருத்ராட்சம் கொடுங்க அப்படின்னு கேட்காதீங்க. கேட்குற மாதிரி இருந்தால் அவங்க வாங்க மாட்டாங்க. நீங்கள் கொடுக்குற ருத்ராட்சத்தை வாங்க மாட்டாங்க. ருத்ராட்சத்தை சிவனுக்காண்டி ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்துடலாம். அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா சிவனுக்கு வந்து ஜபம் ஒரு ஏற்றி ஒரு செம்பு டப்பாவில் போட்டு ருத்ராட்சம் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் ரேஞ்சிட்டு வரும், அது கொடுப்பாங்க. இன்னொரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான நாட்கள், அதாவது பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி, மாசி மகம், அந்த மாதிரி நாட்களில் போனால் மட்டும்தான் மறுபிறவி கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இந்த திருத்தலத்தில் என்னைக்கு வேணாலும் நீங்கள் போகலாம். உங்களுக்கு கொடுப்பனை இருக்குது, மறுபிறவி கிடையாது அப்படின்னா அந்த திருத்தலத்தில் போய் காலை வச்சுட்டு அந்த ருத்ராட்சேஸ்வரரை கண்குளிர பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு மறுபிறவி கண்டிப்பாக கிடையாது. நம சிவாய. அதை அடித்து கூட சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ தடைகள் வருங்க. எனக்கே எப்படின்னா ஒரு 7.5 வருஷம் 8 வருஷம் முயற்சி பண்ணி நான் போய் பார்த்த ஸ்தலம். ஏன்னா அவ்வளவு தடைகள், பல தடைகள் தாண்டி போய் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த கோயிலில் வந்து இந்த சொல்லியிருப்பாங்க, அந்த பாம்பு வந்து வில்வத்தை வச்சு அபிஷேகம் பண்ணது, அது எல்லாமே ஃபோட்டோ இருக்குது. நீங்கள் நல்லா கண் குளிர பார்க்கலாம். அதுபோல் கால பைரவர் அங்கே இருக்கார். அதுபோல் என்னென்னா அங்கே முக்கியமானதை பார்த்தீங்கன்னா 2 வாசல் சிவனுக்கு உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா சூரிய பூஜை நுழைவாயில்னு ஒன்று, சிவனோட வாசல் நேராக இருக்க வாசல் அதுதான். அப்புறம் நம்ம எப்பவும் போகிற வாசல் பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சம் லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா அங்கே போகும். அந்த சூரிய பூஜை நுழைவாயில் பார்த்தீங்கன்னா காலையில் சூரிய உதயம் சிவனோட பாதத்தை விழும். அதுக்கப்புறம் சிவாச்சாரியர் பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு அவர் காட்சி கொடுப்பார். அந்த நுழைவாயில் வழியாக எப்பெல்லாம் நுழையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷம், சிவராத்திரி, மகா சிவராத்திரி, மாசி மகம், இந்த நாட்களில் மட்டும்தான் அந்த சூரிய நுழைவாயில் திறந்திருக்கும். மற்ற நாட்கள் அனைத்திலுமே முடிதாக இருக்கும். நம்ம எல்லாரும் போகிற வழியாக தான் போக முடியும். அந்த சூரிய நுழைவாயில் வழியாக நுழைஞ்சிங்க அப்படின்னா பல அற்புத பலன்கள் இருக்குது. நீங்கள் அதர் சேனலில் போய் பார்த்தீங்களே போட்டிருப்பாங்க, பல என்னென்ன பலன்கள் இருக்குன்னு அங்கே வந்து ஃப்ளெக்ஸ் வச்சுருப்பாங்க. நான் இந்த டைம் எதுக்கு வீடியோ எடுக்கல அப்படின்னா, நிறைய பேர் கோயிலை பற்றி வீடியோ போட்டாங்க, திரும்பி திரும்பி ஒரே கோயிலை பற்றி போட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி சில சில சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு வந்து பூர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இப்படி நான் சொல்கிறேன். உங்களுக்கு கவனிக்க வேண்டியது, அர்ச்சனை எதுவும் வாங்கிட்டு போகாதீங்க, புஷ்பங்கள் மாலைகள் எதுவும் வாங்காதீங்க, அதுபோல் வில்வம் எதுவும் வாங்காதீங்க. முடிஞ்சதான் ருத்ராட்சம் வாங்கிட்டு போய் அந்த சிவனுக்கு கொடுங்க. தயவு செஞ்சு கொடுத்த ருத்ராட்சத்தில் அர்ச்சனை பண்ணி எனக்கு ஒன்று கொடுங்கன்னு கேட்காதீங்க. அப்படி தேவைன்னா அவங்கள்ட்ட 200 ரூபாய் காசு கொடுத்தீங்கன்னா அவருக்கு பூஜை பண்ணி ருத்ராட்சம் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு அதை வந்து கழுத்தில் அணியாதீங்க. கையில் வச்சு நம்ம சிவனை கும்பிடும் பொழுது நம்ம பூஜை அறையில் பத்மாசனத்தில் அமர்ந்துக்கிட்டு வலது கையில் ருத்ராட்சத்தை கையில் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு மனசுக்குள்ளே சிவனை நோக்கி நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். கழுத்தில் அணியக்கூடாத ருத்ராட்சத்தை பூஜை பண்ண வேண்டிய ருத்ராட்சம், சரிங்களா? கழுத்தில் அணியக்கூடியது. வேற ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. மற்றபடி எல்லா டீட்டெயில்ஸ் வந்து பல யூடியூபர்ஸ் வந்து சேனலில் போட்டாங்க. இது வந்து உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம். ஏன்னா சில பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த விசேஷ நாட்களில் மட்டும் போனால் தான் மறுபிறவி கிடைக்காது, முக்தி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த ரீசன் வந்து உங்களுக்கு பிராப்தம் கொடுத்துருக்காரு, உனக்கு மறுபிறவி இல்லை அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் மொதல் டைம்லேயே எந்த நாளாக வேணால் இருக்கட்டுங்க, போயிட்டு அந்த அந்த கோயிலில் உங்கள் காலடி பட்டு அந்த எம்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு மறுபிறவி கிடையாது, அது நிச்சயம். வேறு ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இதுக்கு மேலேயும் சந்தேகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் அவர்கிட்டையும் கேட்டேன், சிவாச்சாரிட்டையும் கேட்டேன், இதெல்லாம் சொன்னார். ஸோ அதை நான் உங்கள்கிட்ட பாஸ் பண்ணுறேன். நல்லது. ஓம் நம சிவாய.